தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Delhi Lok Sabha தொகுதியில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் Modi பேசினார். நாட்டை பல ஆண்டுகளாக ஆண்ட Congress எந்த வளர்ச்சிப் பணிகளையும் செய்யவில்லை. குறிப்பாக Delhi மக்களின் தேவைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. இப்போது இங்கு வளர்ச்சிப் பணிகள் நடக்கும் நிலையில் Delhi யை அழிப்பதில் இந்தியா கூட்டணி மும்முரமாக உள்ளது. Delhi மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதையே குறிக்கோளாய் கொண்டுள்ளனர். ஊழலை ஒழிப்போம் என்ற பெயரில் வந்தவர்கள் இன்று பல கோடி ரூபாய் ஊழல் செய்து சிறையில் இருக்கிறார்கள். Delhi யில் நான்கு தலைமுறை Congress ஆட்சி செய்தும் இன்று நான்கு தொகுதிகளில் கூட இங்கு போட்டியிட வேட்பாளர்கள் கிடைக்கவில்லை என்றார்.
Congress की चार पीढ़ियों ने Delhi पर राज किया, लेकिन आज ये Delhi में चार सीट तक लड़ने की उनकी ताकत नहीं रही है। Congress इस सीट पर भी नहीं लड़ पा रही है जहां देश की सौंदर्य है और जहां इनका दस जनपद का दरबार है, लेकिन फिर भी Congress का घमंड नहीं टूटा है।
ஒருவர் மீது ஒருவர் ஊழல் குற்றம் சாட்டியவர்கள் இன்று தேர்தல் ஆதாயத்திற்காக கூட்டு சேர்ந்துள்ளனர். Delhi, ஹரியானாவில் Congress ஆம் ஆத்மி கூட்டணியாம். பஞ்சாபில் இரு கட்சிகளிடையே குஸ்தியாம். நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த நினைக்கும் சக்திக்கும் நாட்டை திவாலாக்க துடிக்கும் சக்திக்கும் இடையே நடக்கும் போட்டிதான் இந்த தேர்தல். ஊழல்வாதிகளுக்கும் வளர்ச்சியை தரும் கட்சிக்கும் இடையே நடக்கும் தேர்தல் இது. சிஏஏ பற்றி எதிர்க்கட்சிகள் இல்லாத அவதூறுகளை பரப்பின. இன்று பல ஆண்டுகளுக்கு முன் பாகிஸ்தானில் இருந்து அகதியாக நம் நாட்டிற்கு வந்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை கிடைத்துள்ளது. இதன் மூலம் எதிர்க்கட்சிகளின் பொய் பிரச்சாரம் முறியடிக்கப்பட்டுள்ளது.
Modi. और अब सुश्री दिया भारती जी से मैं आग्रह करूंगी वे आए और अपने हाथों से बनाई गई चादर हमारे जनप्रिय नेता आदरणीय श्री नरेंद्र Modi ji को अपने हाथों से भेंट करें।
नित चुनौतियां सहर्ष स्वीकार।
நாட்டு மக்களுக்காக உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்கள், போலீசாரை நினைவு கூறும் வகையில் நினைவிடம் அமைக்க கூட முந்தைய அரசுக்கு மனம் வரவில்லை. அதையும் பாரதிய ஜனதா தலைமையிலான அரசுதான் செய்து முடித்துள்ளது. நான் அறுபது ஆண்டுகளுக்கு முன் வீட்டை விட்டு வெளியேறினேன். அப்போது Delhi செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றுவேன் என நினைத்து கூட பார்க்கவில்லை. நான் குடும்பத்தை துறந்தேன், எல்லாவற்றையும் துறந்தேன். இன்று நாட்டின் நூற்று நாற்பது கோடி மக்களும் என் குடும்ப உறுப்பினர்கள் ஆவீர்கள் என்பதும் தெரியாது. எனக்கென தனிப்பட்ட வாரிசு கிடையாது. நூற்று நாற்பது கோடி மக்களும் என் வாரிசுகள்தான். உங்களுக்காகத்தான் நான் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்கிறேன் எனவும் பிரதமர் Modi பேசினார்.
मेरा कोई वारिस नहीं है। अगर मेरा कोई वारिस है तो आप ही मेरे वारिस हैं। एक सौ चालीस करोड़ देशवासी वही मेरे वारिस है और इसलिए मैं आपके लिए ही दिन रात मेहनत कर रहा हूं। मेरा पल पल आपके लिए, मेरा पल पल देश के।